Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வடகறி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நேற்று வீடியோவில் வாழைப்பூ வடை நம்ம போட்டிருந்தோம். அந்த வடையை தான் இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கிரேவியாக ரெடி பண்ண போகிறோம். இது வந்து சப்பாத்திக்கு குருமா மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சப்பாத்தி பூரிக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வாழைப்பூ வடை. நீங்களும் உங்கள் வீட்டில் வடை போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைப்பூ வடைக்கு நான் எல்லா வடையும் கட் பண்ணி இந்த மாதிரி குழம்புக்குள்ளே போட்டு ரெடி பண்ணது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த கிரேவி ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்கள் வீட்டில் பருப்பு வடை போட்டாலும் அதையும் இந்த மாதிரி செஞ்சு இந்த மாதிரி சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக அந்த வடையை யூஸ் பண்ணிக்கிட்டோம். பாதி சாப்பிட்டாச்சு. மீதி செகண்ட் ரவுண்டில் நம்ம பொரிச்சு எடுத்த வடையை எல்லாமே இந்த மாதிரி நைட்டு டிஃபனுக்கு சப்பாத்திக்கு யூஸ் பண்ணியாச்சு. வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுதான் அந்த வாழைப்பூ வடை. வாழைப்பூ ரொம்ப நல்லது. நம்ம துவர்ப்பு சுவையும் நம்மளுடைய உணவில் அடிக்கடி சேர்த்துக்கணும், அது ரொம்ப நல்லது. இப்போ இந்த வாழைப்பூ வடையை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் கைட்டேனாலும் பிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பிச்சு எடுத்து ஒரு பிளேட்டில் தட்டியாக மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் ஏலக்காய், கிராம்பு, பட்டை இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் சேர்த்தாச்சு, கிராம்பு பட்டையும் சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக இஞ்சியை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக இந்த ரெசிபி செஞ்சிடலாம். வடகறி கிரேவி ரெசிபி இது. உப்பு சேர்த்துக்கோங்க 1 டேபிள் ஸ்பூன். நம்ம ஏற்கனவே வடையில் உப்பு சேர்த்துருப்போம், அதனால் இதில் லைட்டாக சேர்த்தா போதும். ரொம்ப சேர்த்தா ரொம்ப உப்பு அதிகமாயிரும். அதனால் எப்பவும் சேர்க்குறதுலேருந்து அரை டேபிள் ஸ்பூன் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வெந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் மல்லியிலையும் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை மல்லியில சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வேகணும். வெந்ததுக்கு அப்புறம் நம்ம பொடி சேர்த்துக்கலாம். வத்தல் பொடி 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருங்க. அடுத்து நம்ம குழம்பு பொடி, அதாவது சாம்பார் பொடி இருந்துன்னா நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி இது. குழம்பு பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் ஜீரக பொடி, 1 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி நீங்கள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி, இது எல்லாமே சேர்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த கிரேவிக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே ரொம்ப திக்னஸாக ஆகணும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் நல்லா வெந்து தக்காளி எல்லாமே கரையணும். அந்த ஸ்டேஜ் வரையும் நம்ம வடையை எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து அதை நம்ம இந்த கிரேவிக்குள்ளே சேர்த்துக்கலாம். வாழைப்பூ வடைங்கிறதுனால இந்த மாதிரி கலர் சேஞ்சாக தான் இருக்கும். மற்ற வடைனா இன்னும் நல்லா கலராக இருக்கும். வாழைப்பூ வடை, வாழைப்பூ வந்து கருத்துரும். அதனால் இந்த வடையும் இந்த கலர் கம்மியாக இருக்குது. இப்போ இந்த வடையை எல்லாத்தையும் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கைட்டே பிச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ கட் பண்ணி எடுத்த வாழைப்பூ வடையை நம்ம கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்குது, அது உள்ளே சேர்க்க போகிறோம். இப்போ இதை எடுத்து நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, அந்த வெங்காயம் தக்காளி வெந்துட்டு இருந்துச்சுல அது உள்ளே சேர்த்தாச்சு. மீதி இருக்கிற எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இதுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றவில்லை, தேங்காய் தேவையில்லை. ஏன்னா வடையிலே நமக்கு எல்லாமே நிறைய ஸ்பைசஸ் சேர்த்துருக்கோம். வெங்காயம் தக்காளி எல்லாமே வடையுமே மிக்ஸ் ஆகிருக்கு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேங்காய் சேர்க்காமல தான் இன்றைக்கி செஞ்சுருக்கோம். இப்போது வடகறி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் சப்பாத்தி பூரிக்கு ஏற்ற வடகறி ரெசிபி ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான மற்றும் ஆரோக்கியமான வடகறி கிரேவி ரெசிபி is ready. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.